ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், விஜய் டிவியில் வர இருக்கும் மற்றும் ஒரு புதிய சீரியல். இந்த சீரியலோடைய ஹீரோ யாரு அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழும் சரஸ்வதியும் சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் தான் ஆக்டர் நவீன் வெற்றி அவர்கள். இவங்களை பற்றி சொல்லணும்னா அதுக்கு முன்னாடியே நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. தேன்மொழி, நாம் இருவர் நமக்கு இருவர் சொல்லிட்டு விஜய் டிவியில். பட் இவங்க வந்து தமிழும் சரஸ்வதியும்ல கார்த்திக் ரோல் தான் நல்லா ரீச் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். அண்ட் அதே டைம்ல இந்த சீரியல் ஆக்ட் பண்ணிக்கிட்டே கண்ணே கலைமானே சீரியல்லையுமே கொஞ்ச நாள் ஹீரோவா இவங்க தான் ஆக்ட் பண்ணாங்க. அண்ட் அந்த சீரியலுமே எண்ட் ஆகிடுச்சு. இப்போ டிஎஸ்க்கு அப்புறம் இவர் ஒன்ஸ் அகைன் விஜய் டிவிலேயே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5 மூலமா ஒரு என்ட்ரி கொடுத்திருக்காரு. இப்போ விஜய் டிவில வர இருக்க one of the new serial, அதோடைய டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான டைட்டில் வச்சிருக்காங்க, கண்மணி அன்போடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சீரியல்ல மெயின் ஹீரோவா ஆக்டர் நவீன் அவர்கள் தான் கமிட் ஆகியிருக்காங்களாம். அண்ட் ஹீரோயினுடைய ஆடிஷன் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் ஹீரோயின் வந்து செலக்ட் ஆகல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் இந்த சீரியல் வந்து ஜூலை எண்ட் ஆர் ஆகஸ்ட்ல வந்து லான்ச் ஆகிறதுக்கே சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. பட் அவ்வளோ சீக்கிரம்லாம் விஜய் டிவியில் ஒரு நியூ சீரியல் வந்துட முடியாது. மேபி 1 or 2 months கண்டிப்பாக ஆகும். Because promo launch பண்ணியே நியர்லி 1 மந்த் ஆகும் சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு. இப்போதைக்கு ஆக்டர் நவீன் வந்து ஹீரோவா பண்ற ஒரு நியூ சீரியல், அந்த சீரியலுக்கு கண்மணி அன்போடு அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ஹீரோயின் வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ மற்றபடி என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்ற டீடைல்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் நான் வந்து அப்டேட் பண்றேன். எனிவேஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சப்போர்ட்டிங் ரோல்ல இருந்து மெயின் லீடா ப்ரொமோட் ஆகியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.